பல்லடத்தில் பாரத பிரதமர் மோடி பங்கேற்கும் பிரம்மாண்ட மாநாடு நடக்கும் இடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் நிறைவு விழா திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ளதைத் தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பிப்ரவரி 25ஆம் தேதியன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரவுள்ளார். இப்பொதுக்கூட்டமானது பிரம்மாண்டமான முறையில் சுமார் 530 ஏக்கர் பரப்பளவில் மைதானம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மாநில பொதுச் செயலாளரும் நிகழ்ச்சி பொறுப்பாளருமான ஏ.பி. முருகானந்தம், மாவட்ட தலைவர் செந்தில்வேல், மாவட்ட பொதுச் செயலாளர் திரு KCMB Srinivasan ஆகியோருடன் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு அபிஷேக் குப்தா அவருடன் மைதானத்தை ஆய்வு மேற்கொண்டார். உடன் மாதப்பூர் மாவட்ட துணைத் தலைவர்கள் திரு வினோத் வெங்கடேஷ், திரு GKS Balu, மாவட்ட செயலாளர் திரு கௌதம், மண்டல தலைவர்கள் திரு PK Vadivelan, திரு சந்தானம் மற்றும் மாவட்ட மண்டல நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
முன்னாடியே இறங்கி நடந்து வருவார். ரெண்டு சைடும் பார்ப்பார்.
ஓகே.
ஒரு சைடு வந்து இந்த மண்பானை செய்யக்கூடியவங்க கலைகள், இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு யோசனை ஸ்டேட் பிரசிடென்ட் சொல்லிக்கிறார். அது ரெண்டு சைடும், ஒரு சைடு ஃபோக் டான்ஸு, நீலகிரி ரொம்ப ஒரு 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 ஜோனுக்கு ஒரு கலை இருக்கும் இல்லைங்க.
அது ரெஸ்ட்ரிக்டட் பீப்புள்ஸ் மட்டும் சார்.
சி, எப்போவுமே ஜஸ்ட்டு இந்த பிஎம் அங்கே வரும்போது வந்து ஓன்லி லைன் அப் மட்டும் தான் இருக்கும்.
அது இல்லை, இது புதுசாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
அது ஃபர்ஸ்ட் டைம் தான். சரி, ஓகே. நீங்கள் பிளான் என்ன பண்ணுறீங்க, அதை பிளான் பண்ணி நீங்கள் சொல்லிட்டாங்க, அதை நம்ம பார்க்கலாம், ஒன்றும் இஷ்யூ.
நான் சொல்லிடுறேன்.
ஸோ இப்போது அந்த பார்க்கிங் நீங்கள் என்ன டிசைட் நீங்கள் பேசுனீங்களா அந்த பார்க்கிங்?
இந்த பார்க்கிங் சார், இப்போ இது தாராபுரம் பார்க்கிங்கு.
தாராபுரம் பார்க். ஆ,
பார்க்கிங்கில் வியூ கட்டர் போட்டு கொடுக்குறோங்கிறார். இது ஆமாம்.
அதை போட்டு தான் ஆகணும்.
அது வியூ கட்டர் போட்டு தான்
அது ஆக்சுவலாக என்னென்னா, அது சார் பார்க்கிங் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேவா? அது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்கிங்.
இது என்னன்னாங்க சார்,
ஆனால் அதில் வந்து க்ரௌடு வந்து இங்கிலிருந்து அங்கே அது வந்து நம்ம எதுவுமே அலோவ் பண்ண முடியாது.
ஜம்ப் ஆயிரும்.
இன்னொன்று சார்,
ஸோ அது வந்து barricade both function place and parking.
Parking to one more thing.
நீங்கள் அந்த பக்கம் நீங்கள் பார்க்கிங் பண்ணுறீங்களோ, ஒன்றுமே தேவையில்லை.
இல்லை சார், ஒன் மோர் திங். அந்த நாங்கள் உணவு வந்து என்னன்னா, எங்கே பார்க்கிங்கோ அங்கே தான் உணவு கொடுப்போம். அதனால கம்ப்ளீட்டாக வந்து வியூ கட்டர் போட்டு நிறுத்திடுவோம்.
ஓகே.
ஏன்னா இன்னொரு இடத்துல உணவு கொடுக்க மாட்டோம்.
ம் ம்
ஒரு 5 லட்சம் உணவு 10 லட்சம் உணவு எடுத்துகிட்டு வந்தோம்னா எங்கே பார்க்கிங் பண்ணுறோமோ அங்கேயே கவுண்டர் போட்டு பேரிகேட்ஸ் போட்டு வர்றவங்க பார்க்கிங்கில் நிறுத்திக்கிட்டு அங்கேயே வந்து உணவு வாங்கிக்கிட்டு அங்கேயே உணவு முடிச்சுட்டு இப்படியே ஏறி வந்துடுவாங்க.
ம் ம் ம். பார்க்கிங் பிளேஸ்ல அதான் பெட்டர்.
அப்போ நீங்கள் அந்த இடத்துல க்ளோஸ் பண்ணால் தான் அவங்க வேறு இடத்துலேருந்தும் வராத மாதிரி பார்த்துக்கோ.
யா யா.
அது உங்களுக்கு அட்வான்டேஜும் கூட. நீங்கள் சொல்கிற பர்பஸும் சால்வ் ஆகிடும்.
Express mobile care 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.